வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். கிருஷ்ணகிரி மாவட்டம் அகரம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் 58வது ஆண்டு விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் முனைவர் க. பிரேம்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் உதவி ஆசிரியர் நடராஜ் மற்றும் மகாலட்சுமி உதவி தலைமை ஆசிரியர் வரவேற்புரையாற்றினார். மகேஸ்வரி முதன்மை கல்வி அலுவலர் முன்னிலை வகித்தார். இதில் மணிமேகலை மாவட்ட கல்வி அலுவலர், அகரம் ஊராட்சி மன்ற தலைவர் அறிவொளி ராமமூர்த்தி, முருகையன் கிருஷ்ணன் ஆசிரியர், ஒன்றிய ஊராட்சி குழு உறுப்பினர் அமிர்தம் கருப்பண்ணன் மற்றும் SMC தலைவர் மற்றும் துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஆவத்துவாடி ஊராட்சி மன்ற தலைவர் பெருமாள், முருகேசன், தற்றள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ், உமாபாரத், சரவணன் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். ஆசிரியர் கார்த்திக் ஆண்டறிக்கை வாசித்தார். இதில் ஏராளமான பெற்றோர்கள், மாணவர்கள், மாணவிகள், கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் பரிசுகள் பெற்றுக் கொண்டனர். அகரம் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு கோப்பை மற்றும் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கு Sivasakthi department store AC Shanmugam மாணவர்களை பாராட்டி கோப்பை வழங்கினார்.